ஹே காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கரெக்டாக பாம்பனில் நிற்கிறோம். பாம்பனில் காலையில் அப்பா ஒரு அரை கிலோ நண்டு பிடிச்சிருந்தாங்க. களி நண்டுன்னு சொல்லுவாங்க ஒரு பக்கட்டி. எங்கள் ஊர் சைடு வந்து செம்பர் நண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அதை கொடுக்கறதுக்காக கம்பெனிக்கு வந்தேன். இப்போ கம்பெனியில் தான் நிற்கிறேன். பாம்பனில் தான் அந்த கம்பெனி இருக்குது. ஸோ நண்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 900 ரூவா சொன்னாங்க. அதாவது அரை கிலோக்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா 900 ரூவா. ஸோ நம்ம போட்டது வந்து 600 கிராம் இருந்தது, 900 ரூபா. அந்த ரேட்டு போட்டு 600 ரூவா தருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பாம்பனோட சின்ன அப்டேட் என்ன அப்படின்னா, பாம்பனில் புதுசாக அந்த பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் மழை டைமாக இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா. ஸோ இப்போ காசு எடுக்கிறதுக்காக வெளியே போயிருக்காங்க. ஸோ காசை வாங்கிட்டு நான் அப்படியே போயிட்டு கடல் எப்படி இருக்குது பாம்பன் பாலத்துலேருந்து எடுக்கிறேன். எப்படி அந்த பாம்பன் பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, ப்ளஸ் அங்கேருந்து பார்க்கும்போது வியூ எப்படி இருக்குது, அதை பற்றி தான் அந்த வீடியோவில் லைட்டாக பார்க்க போகிறோம். ஸோ போகலாம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாமே நான் வீடியோ எடுத்திருக்க மாட்டேன். இந்த பாம்பன் பாலத்தை மட்டும் எடுத்திருப்பேன். பாம்பன் பாலம் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் இதுவரையிலும் பெருசாக அப்டேட் எதுவும் கொடுத்தது கிடையாது. இந்த அப்டேட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து பழைய பாலம், பக்கத்தில் இருக்கிறது வந்து பழைய பாலம். தூரமாக பார்த்தீங்க, அதை விட தாண்டி அங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா புது பாலம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதோட பணிகளை எப்போ முடிப்பாங்க அப்படின்னு தெரியல. இதோட வேலை முடிஞ்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ நம்ம எங்கேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் ரோடு பாலத்துலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் கொஞ்சம் பேர் வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ மறுபடியும் நான் உள்ளே காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நீளமாக கட்டியிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். இப்போ புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தூக்கு பாலமாக வந்து கட்ட போகிறாங்க. அதாவது இது வந்து மேலே நாடி தூக்குற மாதிரி கட்ட போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாக கட்டின பின்னால கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்து அதை அப்டேட் பண்ணுவோம். ஸோ பாய், அவ்வளோதாங்க இந்த வீடியோ.